ஐயா இப்ப கட்சியிலேயே இல்லை, நீங்க பத்திரிகையே படிக்கல. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்ட, பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார், பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்.
பொறுப்புல இருந்து இப்பதான் நீக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் பே- பேட்டி கொடுத்திருக்காருல்ல.
என்னங்க, கடந்த காலமெல்லாம் கடலில் மூழ்கி விட்டன, அதை பற்றி பேசாதீர்கள். செங்கோட்டையனை பற்றியோ கூட்டணி பற்றியோ எதை பேசுவதும் எடப்பாடியார் தான் பேசுவார். கட்சியின் முடிவு. கொள்கைகள் உண்டு. கொள்கைகள் என்னவோ அந்த கொள்கைகள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்படும். இதுதான் எடப்பாடியாரினுடைய முடிவு. தொண்டர்கள் வந்து யாரிடம் இருக்கிறார்கள்? எடப்பாடியாரிடம் மட்டும்தான் இருக்கிறார்கள். இது தெரியவில்லை என்றால் ஊடகங்களுக்கு தகுதி குறைவு என்று மக்கள் கருது. கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவை எட இவர் தற்போது நிகழ்ச்சியோடு ஒப்பிடுவது அபத்தம், தவறு, சம்பந்தமே இல்லாது.
இருக்கான்னு தான் கேக்குறாரு.
தகுதி ஊடகங்களுக்கு தகுதி இல்லை என்று நான் சொல்வதற்கு காரணம் கள கள நிலவரம் என்ன? அதிமுகவில் எத்தனை தொண்டர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள், எடப்பாடி பக்கம் இருக்கிறார்கள், மற்றவர்கள் பக்கம் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பதை அந்த களப்பணியையும் நீங்க பார்த்துவிட்டு பிறகு இது போன்ற கேள்விகளை போடலாம்.
இல்ல, தொண்டர்கள் தான் இதை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க, கேக்குறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு.
அவ்வளவுதான். அதை பத்தி அந்த டாபிக்கே பேசாதீங்கன்ட்டேன். அந்த டாபிக்கே தொண்டர்கள் சார்ந்துதான் நாங்க பேசணும்.
இப்போ.
அதை பொறுத்திருந்து பாருங்கள், பட்டியலை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தேர்தல் ஆணையத்தின் பட்டியலை பார்த்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். Sir, for Sengottaiyan question, don't ask any question regarding Sengottaiyan. DMK சார்பில் பேசுறீங்கன்னு மக்கள் நினைச்சிடுவாங்க. அதெல்லாம் தப்பு. செங்கோட்டையனை பற்றி எந்த கேள்வியும் தவறு, தவறான ஒரு பிரச்சாரங்கள். கமிட்டி கிட்ட அதிமுக போயிடுச்சு. பூத்து கமிட்டி கிட்டேயே அதிமுக போன பிறகு மற்ற கேள்விகளுக்கு அர்த்தமே இல்லை. அது அவங்க கிட்ட கேளுங்க, எங்க கிட்ட கேட்காதீங்க. கேளுங்க, அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எங்க கிட்ட கேட்டா எங்களுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை, சம்பந்தமே இல்லை.
இதுவரை முன்னாள் அமைச்சர்
எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்களிடம் கட்சியும் இல்லை, தொண்டர்களும் இல்லை, மக்களும் இல்லை. அதை பற்றி கேள்வி கேட்கவும் வேண்டாம்.